இந்த கதிரைக்கு உரிமையான ஒரு ஒரு ஆள் வந்து இருக்க போறா.
நான் பார்த்தேன் நான் என்ன பேபி என்று.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, என்ன பேபி?
இப்போ நான் இப்பதான் தெரியுது அந்த சுகப்பிரசவம் சொல்றவ சீசரனேன்னு சொல். நாங்க மூன்று பேர் என்ன சக்தி.
மூன்று. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. எனக்கு இப்படி எனக்கு திவாகர் மாதிரி இருக்கிறாங்க தெரியுமா, போட்டோபல திவாகர் இப்படி செய்வார். இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இதில் ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு கதிரை போட்டிருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு இந்த கதிரையில இந்த கதிரைக்கு உரிமையான ஒரு ஒரு ஆள் வந்து இருக்க போறா.
ம்.
ஆஹ் எத்தனை மாதம்? சுமார் ஒரு ரெண்டு மா ஒன் ஒன்றரை மாதத்துக்கு கூட, ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு ஆஹ் காணொலியில அவ உங்களுடன் தொடர்பில வரப்போறா. அவ வந்து இவ்வளவு காலம் மீன் தான் வரையில ஆஹ் என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மீன் வரையில எனக்கு தெரிஞ்சிருக்கும், அதற்கான காரணங்கள் என்னன்னு நிறைய விஷயங்களை அவ அவங்களோட கலந்து உரையாட போகிறா. யாருன்னு நீங்க பார்க்க மிகவும் ஆவலா இருக்கீங்க. என்ன எனக்கு நான் எப்படி அதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு சொன்னா, போய்க்க பெரிய ஒரு பூசணிக்காயா போனவா இப்ப வாழைக்காயா அந்த மெல்லிஞ்சு முருக்கங்காயா வந்திருக்கிறான்னு சொல்லலாம். ஓகே, நாங்க அவாவை அழைப்போம், வாங்கோ. இவாதான் இன்றைக்கு எங்கட காணொளியில வரப்போறா. பாருங்க உங்களுக்கு எல்லாரும்
எல்லாருக்கும் வணக்கம். ஒன்றரை மாதத்துக்கு ஒன்றரையே ஒன்றரையோ ரெண்டோ தெரியல, ரெண்டு மாதத்துக்கு பிறகு மீண்டும் கேஜியா வந்திருக்கிறா காணொலியில.
எப்படி போன கேஜியா எப்படி வந்துருக்கிறா பாருங்கோ. நல்ல நல்ல வடிவா போன கேஜியா இப்ப ஊனான் மாதிரி வந்து நிக்கிறா.
மெலிஞ்சிட்டேனா? இல்ல, அது அந்த மெலிஞ்சது தானே எனக்கு பெரிய ஆச்சரியம். அதெல்லாம் நான் இதுல சொல்லுவேன் வீடியோவில். என்ன
ஆ சரி, ஓகே. இன்றைக்கு உங்களை உங்கள் ஆசனத்தில் அமரும்படி அன்புடன் வேண்டி நிற்கின்றோம்.
அப்ப சக்தி இப்பெல்லாம் நானும் ஜாலியா இருந்திருப்பேன் நான் இல்லாம. என்ன
கடும் ஜாலியா இருந்தனா. சரி, கதைப்போம்மா. அனைவருக்கும் வணக்கம். கேஜியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இன்ட்ரோ கொடுங்க, கொடுப்போம்.
அனைத்து உறவுகளுக்கும் நான் உங்களோட கேஜி, இது SK tamil world.
அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. ஒன்றரை மாதத்துக்கு பிறகு இந்த இன்ட்ரோ சரி.
இந்த இன்ட்ரோ இனி வெற்றிகரமாக தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இனி நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட போகிறோம்.
ம் நானும்
அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம், அதை பற்றி எல்லாம் போடுவோம். என்ன அந்த பொக்கிஷத்தை காட்டாட்டிலும் அந்த நபரை பற்றி போடுவோம் வீடியோக்கள்.
இதை பற்றி ஆ ம் ஆ சரி. இப்போ என்ன இதன்னு சொன்னா, நானும் இதே மாதிரி தான் சொன்னான். ஒரு ஒரு ரெண்டு கிழமையா சொல்லி கொண்டிருக்கேன், தொடர்ந்து விடுவோம் தொடர்ந்து விடுவோம்னு.
இன்னைக்கு நான் வந்துட்டேன் இல்லை, இனி தொடர்ந்து போடுவோம்.
சரி, ஓகே கேஜியா, உங்களை இந்த வீடியோவில் நாங்கள் வர வைத்ததற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம், நன்றி.
சரி சொல்லுங்க உங்களை பற்றி. நீங்க ஏன் இவ்வளவு நாளும் வரையிலேண்டு நிறைய பேர் கேட்டது தானே.
உம் அது சக்தியே முதல் வீடியோல சொல்லி இருக்கிறார்.
ம்.
எங்களுக்கு பேபி கிடைச்சது, அதாலதான் நாங்க வரையில, நான் வரையில இவ்வளவு நாளும்.
அடுத் அடுத்தது கேள்வி. சரி, ஓகே. பேபி கிடைச்ச அந்த அதுல நீங்க பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் அதுகளெல்லாம் சொல்ல ஆசைப்படுறீர்களா?
சொல்லலாம், சொல்லணும்டா.
ஆ, அப்ப சொல்லுங்க பாப்போம்.
நாங்க பேபி கிடைக்கிறதுக்கு ஒரு நாலு நாளை முதல் வீடியோ போட்டு நாங்க என்ன நாலு நாளை முதலும் சமைச்சோ ஏதோ போட்டு நாங்க வீடியோ.
ஆ ம்
அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் என்ன வர சொல்லிட்டீங்கன்னா அப்ப ஹாஸ்பிட்டல் போய்
ம் ம்
பதினஞ்சாம் தேதி தான் எங்களுக்கு பேபி கிடைச்சது. ஆறாம் நம்பர் எங்களோட பேபி.
ஆறாம் நம்பர் பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதி அட்மிட் ஆயினீங்க என்ன?
ம் ஓ முதல் நாள் அட்மிட் ஆயினது.
ம்
அட்மிட் ஆக சொல்ல வேணும், இவ்வளவு பயம் தெரியாதானே ஒன்றும் இதை பற்றி.
ம்
அப்ப சரியான பயம், பயந்து பயந்து அழுது அழுது போனதுதான்.
ஆ
போய் அட்மிட் ஆகி அடுத்த நாள் பதினஞ்சாம் தேதி கிடைச்சது பேபி. என்ன
உங்களுக்கு எப்படி கிடைச்சது குழந்தை?
எனக்கு சி செக்ஷன் தான், நார்மல் டெலிவரி இல்லை, சர்ஜரி செய்து தான் எடுத்தது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா நான் கேள்வி கேட்க நான் அந்த கொமெண்ட் நான் இந்த கொமெண்டா மாறுறேன். இப்ப எங்களுக்கு வந்த கொமெண்ட்ஸுகள் நிறைய பேர் கேட்டார். அந்த வகையில இது இதுவும் ஒரு கேள்விதான். உங்களுக்கு எப்படி குழந்தை கிடைச்சது, உங்களுக்கு சீசர் செய்தவையா இல்ல சுகப்பிரசவமாண்டுலாம் நிறைய கேள்விகள் வந்தது. அந்த அதே மாதிரி நான் உங்கள்ட்ட அந்த கேள்வியில கேட்கிறேன், நீங்க பதில சொல்லி கொண்டு சரியோ?
எனக்கு சீசர் தான் செஞ்சது. சீசர் செய்து எங்களை முதலே எனக்கு சீசர்ன்னு சொல்லிட்டினான்.
கேஜியாக்கு ஆசை என்னன்னு சொன்னா சரி இதை சொல்லுங்க, உங்களுக்கு ஆசை சீசரோ இல்ல சுகப்பிரசவம்?
எனக்கு சீசர் என்றா பரவாயில்ல என்ன மாதிரி.
உண்மையே சொல்லணும். ஆஹ்
ஆனா இப்பதான் தெரியுது அந்த சுகப்பிரசவம் சொல்றவ சீசரன்னையும் சொல்றவேன்னு.
அது பிறக்கேக்க சுகப்பிரசவம் கஷ்டமா இருக்கும், பிறகு சுகமா இருக்கும்.
ஒரு கொஞ்ச நேரம் தான் அந்த வலி இருக்குமாம்.
சீசர் வெட்டேக்க சுகமா இருக்கும், பிறகு கஷ்டமா இருக்கும். அப்படி.
எங்களுக்கு முதலே எனக்கு சீசரன்னு சொல்லிட்டினாம்.
ம்
அதால எங்களையே டேட் கேட்டவ பதினேழாம் தேதி பதினஞ்சாம் தேதி எந்த நாள்ல நீங்க பேபி பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு.
ம்
அப்ப பதினேழாம் தேதினா இந்த நம்பர் போன மாதம் தான் இந்த பர்த்டே போனது.
ம்
ஆஹ் சக்தி சொன்னாரு இந்த நம்பர் வேண்டாமா. ஏன் சக்தி?
என்ன நீங்க எனக்கு வேண்டாம், அதால எட்டாம் நம்பர் வேண்டாம்னு சொன்னா என்ன காரணம்னு சொன்னா சொல்லினா எட்டாம் நம்பர் உயர்ந்தா உயர்த்தும் தாழ்ந்தா தாழ்த்தும் அப்படி ஏதோ நிறைய சொல்லினா
ஏன் பதினேழாம் தேதி நாங்க செய்யலேண்டா, ஆஹ் ஆடி மாதம் பிறக்குது, பதினேழாம் தேதி தான் ஆடி மாதம் பிறந்தது.
காரணங்கள் தெரியாது எனக்கு முதல் இதுகளெல்லாம் தெரியாது. நான் முதல் சொல்லி போட்டு வந்துட்டேன். ஓகே, பதினேழாம் தேதி ஓகேன்ட்டு வந்துட்டு எனக்கு அந்த விருப்பம் இல்லை தான் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓ டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்க.
அதுதான் ஒரு டேட்டுன்னு சொல்லி இங்கே வந்து அப்புறம் ஆடி மாதம் பிறக்குது, அப்படி பிறக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்ன அப்புறம் அப்புறம் நாங்கள் டாக்டர்கிட்ட கால் பண்ணி கேட்டு சரின்னு சொல்லி நீங்கள் பதினஞ்சாம் தேதி வாங்கணும்னு சொல்லி பதினஞ்சாம் தேதியும் எனக்கு ஆறாம் நம்பர் ஒரு பிரச்சனையாக தான் கிடந்தது.
ரெண்டு பெரிய ஆக்கள் சொல்ல. ஓ நாங்க பதினாலு.
ஆனா பிறகு பார்த்தேன் ஆறாம் நம்பர் முழுக்க ஓகே நல்லா தான் இருக்கணும், வேற லெவல்ல இருக்கிறோம்.
நான் சக்திய கேட்டேன்னா
ரெண்டாம் நம்பர் எனக்கு பிறக்கவே கூடாதுன்னு முடிவில் இருந்தேன்.
தான் என்ன நம்புறதால.
அப்ப சரி ஓகே ஆறாம் நம்பர் வேற லெவல் நம்பர் நிறைய பேர் சொன்னாங்க. நான் நிறைய பேர் உதாரணங்கள் பார்த்துருக்கேன். ஆறாம் நம்பர்ல இவ்வளவு பேர் இருக்கு. பொடியல் கொஞ்சம் ஆறாம் நம்பர் பிறக்கக்கூடாது, பொடியல் பொம்பளை பிள்ளைகள் பிறக்கலாம்.
ஆனா சக்திக்கு நம்பர்ல நம்பிக்கை இருக்கு, நான் நம்பிக்கை இல்ல.
ம்
ஏனெண்டா ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு மாதிரி தானே. ஆட்ட வாழ்க்கை இப்படி இருக்குன்னு டிசைட் பண்ணிக்கிறார் கடவுள், அப்படிதான் இருக்கும்.
இப்ப நாங்க சொல்லினோம் சீசர் பண்ணி நாங்க சொன்ன டேட்டுக்கு தான் சொல்லி சொல்ல, ஆனா அந்த டேட்டுக்கு தான் பிறக்க வேண்டி இருந்திருக்கும்.
அதனால எனக்கு ஓ நார்மலா இருந்திருக்கும்.
அதால
இப்ப நார்மலா பிறக்குதுன்னா நாங்க டிசைட் பண்ணல தானே எப்படி பிறக்க எந்த டேட்டுன்னு.
உம்
ஓ
இது இந்த டேட்டு நீங்க டிசைட் பண்ணல, அவர் டிச கடவுள் டிசைட் பண்ணி இந்த டேட்லாம் பிறக்கணும்னு இருந்தபடியா தான் அந்த டேட்ல பிறந்திருக்குது.
ஓ அது சரி. ஓ அது சரிதான்.
ஆஹ் ஆஹ்
அப்ப பிறந்துட்டு அதுல என்ன எனக்கு பெரிய ஒரு ஏமாற்றம்டா, இந்த பிரெக்னன்சில அஞ்சாவது மாதத்துல இருந்து நான் டாக்டரை கேட்டுக்கொண்டே இருப்பேன், என்ன பேபி என்ன பேபி.
என்ன குழந்தை என்ன பேபி முதல் எங்களை இல்ல இல்ல முதல் சொன்னவ பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி சொன்னவ.
கொட்டசி வரைக்கும் எனக்கு சொல்லவே இல்லை.
ரெண்டு டெஸ்டிங்ல பொம்பளை பொம்பளை பிள்ளைன்னு சுவர் பண்ணி சொல்லல, பொம்பளை பிள்ளை மாதிரி என்று சொன்னவ.
அதுவும் அதுவும் அப்ப சொன்னவர் எட்டாவது மாதம் தான் சொன்னவர். ஓ
பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்குது, பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கு, ஆம்பளை பிள்ளை மா இல்லைன்னு. பிறகு திருப்பி சொல்லிச்சுன்னா ஆம்பளை பிள்ளை, இது பொம்பளை பிள்ளை இல்ல ஆம்பளை பிள்ளை தான் நினைச்சுனா. பிறகு திருப்பி பொம்பளை பிள்ளை நினைச்சுனா, திருப்பி ஆம்பளை பிள்ளை. அந்த குழப்ப கடைசி கடைசி நாள் போய் கேட்க கூட சரி இனி ஒரு கிழமை மேல பிறக்க போது பிறந்தா பிறகு
ஓ பாருங்கன்னு சொல்றாரு. எனக்கு எனக்கு ஆசை, எனக்கு கணக்கு ஆசை இருந்தது பொம்பளை பிள்ளைண்டா பிங்க் கலர்ல எல்லாம் வேண்ட வேணும்.
கேஜி சொன்னா தானே கேஜியா கேஜியா நான் முதல்ல சொன்ன அந்த வீடியோல கேஜியாக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும். அவ பொம்பளை பிள்ளைக்கான எல்லா ஏற்பாடு ஏன்னு சொன்னா அவ தனக்கு மேக்கப் பண்ண முடியாது அந்த பிள்ளை. ஆனா நான் நினைக்கிறேன் பொம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளைய போட்டு பிச்சை எடுப்பான்னு இருந்தா இதெல்லாம் இருந்தனா. அப்ப நான் யோசிச்சு எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும். ஆம்பளை பிள்ளைன்னா தான் நான் போற இடம் முழுக்க என் கூட்டாளி மாதிரி கூட்டிக் கொண்டு தெரியலாம்.
பொம்பளை பிள்ளைய நீங்க கூட்டி கொண்டு தெரிய.
சரி பொம்பளை பிள்ளையும் பிறந்தா கூட்டிக் கொண்டு தெரியலாம், அது பிரச்சனை இல்லை. ஆஹ்
சக்திக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா சக்தி எப்படி வளர்ப்பார், அந்த மூடி மூடி வச்சு வளர்க்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும்.
ஆம்பளை மாதிரி வளர்ப்பேன்,
அது ஒரு சுதந்திர பறவையா தான் அந்த பிள்ளை வளரும்.
ஆஹ் ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் நான் வளர்ப்பேன்.
ஓ அது நல்ல விஷயம், எனக்கு அதுதான் பிடிக்கும்.
ம்
ஆஹ் எனக்கு ஏன்னு தெரியும், எங்கட அண்ணாக்கு பேபி கிடைச்சது ஆம்பளை பிள்ளை தான் கிடைச்சது. அப்ப அவனு அவனில எனக்கு அந்த ஆம்பளை பிள்ளை ஆசை தீர்ந்துட்டது.
இல்ல இல்ல கேஜியாக்கு என்ன பிரச்சனைனா ஆம்பளை பிள்ளையால் குடும்பத்தை பார்க்க மாட்டாங்களாம்.
ஓ அது உண்மை. எங்களை விட சக்தி இருக்கிறார், எங்களை விட தம்பி இருக்கிறான், அண்ணா இருக்கிறான்.
கேஜியா ஒரு ஒரு
ஒரு ஒருத்தரும் என்ன உதவி கேட்டாலும் செய்யவே மாட்டாங்க. போங்கோடி போங்கோடி என்று பேசுவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனா பொம்பளை பிள்ளைன்னா ஒரு அம்மா ஏழாம இருக்கிறாண்டா ஒரு டீ வச்சு தரும், சொன்னா சொன்ன வேலையை செய்யும். அது உண்மைதான் சக்தி.
ஆ சரி சரி சரி.
ஓ அதுவும் ஒரு விஷயம் இருக்கு.
நீ நீ என்னவோ தெரியாதுன்னு சொன்னா சரி, நாங்க ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு சண்டை பிடிச்சோன்னு இருக்கோம். எப்ப சொல்ல போறீங்க ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு?
அடுத்த வீடியோல அதுதான் அடுத்த இல்ல
அப்ப இந்த வீடியோல இல்லையா? நான் இந்த வீடியோல நீங்க சொல்ல போறீங்கன்னு சொல்றேன், எனக்கு அடிக்க போயிடும்.
என்ன செய்வோம் சொல்லுவோம்.
ஆஹ் எனக்கு தெரியாது, உங்களோட விருப்பம். ஆனா சொல்லி விடுறது நல்லபடி தான் நான் நினைக்கிறேன்.
ஆஹ் சரி சொல்லுவோம், இப்ப கடைசியா சொல்லுவோம் சரியோ?
ஆ சரி ஓகே, நீங்க காத்திருங்கள்.
ஓகே. ஆஹ் அப்புறம் நாங்க இன்னும் ஒருக்கா சேர்ந்து கதைக்கிறோம்னா நீங்க பார்க்க மாட்டீங்க வீடியோ.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
ஆஹ் சரி, அப்படி சரியா பேபி கிடைச்சிட்டது. என்ன தங்கச்சி நர்ஸா இருக்கிறா.
ம்.
அப்ப எனக்கு சின்னல இருந்தே ஊசி போடுறதுனாலும் எனக்கு பையன், நான் குளாரி ஊசி போடுறாலே உதய்வேன்.
ஊசி போடுறடாரு நாலஞ்சு பேர் அப்படியே கால் கையெல்லாம் அமர்த்தி வச்சிருக்கணும்.
ஓ சக்தி அந்த பிளட் எடுக்கல எல்லாம் சக்தி வந்து அமர்த்தி பிடிச்சு வச்சிருப்பாரு. நான் அப்படி சரியான ஒரு ஒரு சொஃப்டான ஆளுன்னு சொல்லலாம். பயம் எனக்கு அதுதான் பிரச்சனை, எனக்கு பயம் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. அப்ப எங்களோட தங்கச்சி நர்ஸ், அவ எந்த கடவுள் அந்த கடவுள் அனுப்பின மாதிரி எனக்கு சர்ஜரி செய்யற அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் அவ வேலை செய்யறான். அப்ப எனக்கு சர்ஜரி செய்ய பக்கத்துல கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டுட்டு நான் பக்கத்திலேயே நின்றவா என்ன தங்கச்சி. உண்மையாவே கடவுள் அனுப்பின ஒரு இதா தான் நான் அதை நினைக்கிறேன். ஓகே, சர்ஜரி எல்லாம் செய்து ஃபர்ஸ்டா தூக்கி இப்படி காட்டுவினம் எங்களுக்கு.
கேஜியான கோடர் கேஜியான கோடர் முதலாவது குழந்தைய டாக்டர் தூக்கணும், அடுத்ததா நீங்க தூக்கணும்னு சொல்லி அது என்னன்னு முடியும், அது என்னன்னு முடியும்.
செய்த உடனே நான் கேக்குறேன், ஓ அப்படி தூக்கவே இயலாது, விட மாட்டினோம். ஆம்பளையில உள்ளுக்கு விடவே மாட்டினோம். அதுவும் பார்வை நேரம் ஒன்று ஒன்று இருக்குது, அந்த நேரத்துக்கு தான் உள்ள விடுவினம், மற்றபடி விடாயினம். அப்ப எனக்கு ஆசை டாக்டர் தூக்கினா அப்புறம் சக்தி தான் தூக்க வேணும் பேபி. அந்த ஆஹ் சக்தி ஏதோ ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளால தெரிஞ்ச ஆளை கொண்டு உள்ளுக்கு வந்துட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளுக்கு. பேபி கூட வச்சுட்டது தூக்கி. ஏன்னா நான் ஜானோ கேக்குறேன் என்ன பேபி என்ன பேபி அந்த இதுலயும் கேக்குறேன். அவ என்ன பேபி என்று சொல்ல மாட்டின மாம் சக்தி.
பிறந்த அப்புறம் சொல்ல மாட்டேன்.
பிறந்தா பிறகு தூக்கி எங்களுக்கு தான் காட்டுவினம், வேறெல்லாம் அவ சொல்ல மாட்டினான்.
ம் ம்
அப்படி ஏதோ ரூல்ஸ் இருக்குதான். அப்ப ஜானு சொன்னால் வரப்போ பேபி எடுக்க போய் நம்ம எடுக்க எல்லாம் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச ஒண்ணே இருந்தது.
ம்
பேபி வந்த பிறகு காட்டுவினம், இப்ப காட்டுவினம் வந்து உடனே எடுத்துட்டு காட்டினார் பேபிய. அப்பதான் நான் பார்த்தேன் நான் என்ன பேபி என்று.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, என்ன பேபி என்ன பேபி?
நான் ஆசைப்பட்ட மாதிரி பொம்பளை பிள்ளைதான் எனக்கு.
அப்ப எனக்கு அப்படியே ஒண்ணும் இல்லை. ஏன்னா கேஜியா என்ன முந்தி கேட்டோன்னு இருப்பான், என்ன பேபி வேணும் என்ன பேபி. நான் சொன்னேன், எதையா இருந்தாலும் எனக்கு ஓகே, அது எந்த குழந்தை தான். ஆம்பளை பிள்ளை பிறந்த இப்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்தா அது மாற்றத்துல கொண்டு வந்து முடியும்.
அப்படித்தானே சொல்ற.
அப்ப நான் ஆம்பளை பிள்ளை இருந்தா நல்லா, இருந்தாலும் ஓகே. எனக்கு பொம்பளை பிள்ளை டாக்டர் எடுத்து ஜானுவாட்ட கொடுத்து
உடனே அப்படி ஒருத்தருக்குமே காட்ட மாட்டினோம். ஜானு தெரிஞ்சபடியா எல்லாருமே நீங்க கொண்டே அந்த மே பெரிய நர்ஸ் சொன்னவாவாம், அப்பா நின்றா காட்டி கொண்டு வாங்க உண்டு. அப்ப சக்தியிட்ட கொண்டு வந்து ஜானு கொடுத்த.
நான் உடனே பார்த்தேன் ஒரு பூனைக்குட்டி எலி குஞ்சு, ஒரு எலி குஞ்சு கொண்டு மாதிரி இருந்தது. நான் பார்த்துட்டு ஓகே, தொட்டு பார்க்க கூட எனக்கு பயமா இருந்தது.
ஓ சக்தி அவன் அக்காண்ட பிள்ளைகளையும் வளர்ந்தா அப்புறம் தான் தூக்குறவர். என்ன நாலு மாதம் மூணு மாதம் போன அப்புறம் தூக்குறோம்.
தொட்டு பார்க்க கூட பயம் அப்படி.
அவர் ஃபர்ஸ்டா தூக்கின பேபி எங்கட பேபி தான். என்ன
அப்ப ஓகேன்னு தூக்கிட்டு கொடுத்துட்டேன்.
பிறகு நான் வெளியில வந்துட்டேன். என்ன நீங்க நின்ற நீங்க என்ன
ம் பிறகு அப்படியே போட் அப்படியே கேஜியா போட்டுக்கு வர நானும் வீட்டை வந்து ஓகே அதுக்கேற்ற இதெல்லாம் செய்துட்டு போயிட்டேன்.
அதுல என்ன மிராக்கிள்ண்டா பேபி பிறந்து பிறந்த உடனேமே இந்த முகம் இதுகள் ஒன்னும் காணையில உடனே என்னண்டு
உட்டான் உடனே மெலிஞ்சிட்டான் கேஜியா. நான் போட்டு போய்க்க நல்லா மொத்தமா போன கேஜியா போட்டுக்கு திரும்பி வரைக்கும் மெலிஞ்சு வாரு.
சரி வண்டி தான் இல்லையென்றாலும் இந்த முகங்கள் எல்லாம் எனக்கு இப்படி குண்டா இருந்தது. அது ஓவர் ப்ளீடிங், அந்த அவ செய்யக்குள்ள ப்ளீடிங் போகும் முதலே சொன்னவ.
ம் சீசர் ஏண்டா இவ முதலே சொன்னோம் உங்களுக்கு சீசர் செய்தா ப்ளீடிங் கொஞ்சம் கூடவா வருமான்னு சொல்லி.
ஓ உண்மையா நாங்க லைஃப வடிவா என்ஜாய் பண்ணினா பிறகு எங்களுக்கு பேபியும் கிடைச்சிட்டு. நான் கல்யாணம் செஞ்சு மூன்று வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு முதல் நாங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணினாங்க. இனி பேபி பேபியோட சேர்த்து நாங்க இனி என்ஜாய் பண்ணுவோம்.
இனி அழுவோம் இப்ப இரவில உறக்கம் இல்ல.
அது பெரிய கதை. அப்ப சரி பேபி கிடைச்சிட்டு சந்தோஷம். ஆஹ் கிடைக்க முதலெல்லாம் பெரிய ஆளால இருந்தாலுது சரி கிடைச்ச பிறகு சந்தோஷப்படலாமண்டா, அதுக்கு பிறகும் அழுகதான். ஒரே என்ன நடந்ததுன்னா நார்மலாயே பேபிஸுக்கு மஞ்சள், அவ மஞ்சள் ஆகுறவ. அப்ப நாங்க வந்த பிறகு ஓ எங்கட பேபி மஞ்சள் ஆயிட்டான்னு சொல்லி
நான் சொன்னேன் கன நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தவான்னு சொல்லி. இல்ல முதல் கொண்டு வந்த உடனே எங்களுக்கு ஓகே என்ன நல்லா இருந்தவா ஆக்டிவா இருந்தவா.
ஓ ஓகே இருந்தவா. அது அந்த முதல் பால் குடுக்குற பிரச்சனை எல்லாம் இருக்குது. எனக்கு இது ஃபர்ஸ்ட் பேபி என்றதால அதுல கணக்க சிக்கல்கள் வந்து பிள்ளைக்கு பால் காணாம தான் மஞ்சளானவான்னு சொன்னோம்.
ஆனா
ஜோண்டிஸ் ஒரு இது மஞ்சளானவா.
மற்றது இன்னொரு பிரச்சனை இருக்கு, மஞ்சள் ஆறதுக்கு அந்த பிளட்டும் காரணம்னு சொல்லி.
பிளட் குரூப்கான நான் ஓ பிளஸ், அவ ஏ பிளஸ், இவற்ற பிளட் குரூப். அந்த ஓ பிளஸ் அம்மா மேருக்கு சர்ஜரி செய்தாலே நார்மலாக இந்த பிரச்சனை வருமாமன்ற மாதிரி சொன்னவ ஹாஸ்பிட்டல்ல. அதுக்கு ஒரு கிழமை கிட்ட ஹாஸ்பிட்டல் அழுகுறது, சக்தி வரைக்கும் நான் அழ அழுண்டு அழுகுறது. அப்படி கண்ண நாள் அழுது அழுதே போச்சுது.
கன நாள் இவாக்கு இப்ப வீட்டை வரணும் வீட்டை வரணும்னு இருப்பா.
அந்த ஏன் அப்படி இருந்தனானண்டா ஒவ்வொரு நாளும் அவாக்கு குத்தி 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 ரத்தம் எடுத்து கொண்டிருப்பினாம். அந்த பிஞ்சு டைம் முதல் தரம் குத்தே காலையில பிள்ளை.
முதல் தடவை குத்தேக்க அவள் அளவும் இல்லைன்னு
அப்புறம் ஒவ்வொரு நாளும் குத்தி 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 ரத்தம் எடுத்து, அதுவும் ஒருக்கா குத்தினா அவைக்கு வராது. ஒரு கையிலேயே நாலஞ்சு தரம் குத்துற, இந்த கையில நாலஞ்சு தரமா, கையில மிராடி கால்ல நாலஞ்சு தரம், ரெண்டு காலம் அப்படியே சிப்பொத்து போய் கிடக்கும்.
குதிக்கால குத்தினான்
ஐயோ அங்க மேசில வச்சு குத்துவினா நான் சேர்ந்து அது அழ நான் அழுகிறதோ.
கேஜி அழுகதான்.
ஐயோ அதுதான் எனக்கு ஒரு கவலை.
இப்ப பார்த்தாலும் அழுகதான்.
மற்றது அந்த மஞ்சளான பிள்ளைகளை நீல பாக்ஸ், நீல லைட் இருக்கிற பாக்ஸுக்கு வைக்க வேணும். அந்த அதுக்காக என்ன கண்ணை கட்டிட்டு நாங்க பால் கொடுக்க மட்டும்தான் வெளியில எடுக்கணும், வைக்கணும். ஆஹ் அதுக்குள்ள அவ நித்திரை இல்லாட்டி கண் கட்ட விட மாட்டினோம். அதை வைக்காட்டி அது புரியாது மஞ்சள்.
ம்
அப்படி கணக்க பிரச்சனை.
லைட் எல்லாம் கூட்டி கூட்டி எல்லாம் வச்சதானே.
ஓ டபுள் லைட்டுல எல்லாம் வச்சது. அப்படியே ஒவ்வொரு நாளும் நான் அழுகுறது, குறைஞ்சிருக்குமோ குறைஞ்சிருக்குமோ. அங்க ஜானுவின் ஃப்ரெண்ட்ஸ் தானே நர்ஸ் ஆக்கலாம். உண்மையா அந்த பிள்ளைகளை மறக்கவே இல்லாது. எவ்வளவு ஹெல்ப் பண்ணினவ. வந்து வந்து குறைஞ்சிட்டோ கூடிட்டோ பாப்பினம். அப்ப புதுசு வா அழுவா, ஒன்றும் தெரியாது.
குழந்தை அழுதுட்டேன்னு சொன்னா கேஜி அழுவா, கேஜி அழுதா
ஓ என்ன இரவு சாமத்துல எல்லாம் கத்து கொத்தன்னு கத்துவா. நான் உடனே அந்த நர்ஸ் ஆகல கூப்பிடு, ஏன் அழுகுறா ஏன் அழுகுறா. நான் அவியல் தூக்கி வச்சு ஏதாவது செய்வினா மழ மாட்டான். நான் ஏன்னா தூக்கம் தெரியாது. ஐயோ நான் பட்ட பாடு
ஏன்னா ஏன்னா கோவம் வரும். குழந்தை அழுகுறான்னு சொன்னா உடனே தானும் அழுவா. அதுக்கு என்ன செய்யலாமேன்னு மட்டும் தெரியாம தானும் அழுதுன்னு இருப்பான்.
எனக்கு தெரியாது. நான் அவ்வளவு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலே உண்மையாயே மன ரீதியா பாதிக்கப்பட்டிருந்தேன். மற்றாக்கள் அந்த வருத்தங்கள், அவைய கொண்டு பேபி ரூம்ல வச்சுக்கிறது, அம்மா இங்க பிள்ளை அங்க, அப்படி கணக்க இருக்குது. அதால நான் எப்படிடா அந்த இடத்த விட்டு வருவேன், வந்தா தான் மென்டலி கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு மாதிரி அந்த நாளும் வந்து வந்தாச்சு. வீட்டை வந்து திருப்பி எனக்கு பிரச்சனை வந்துட்டு, சர்ஜரி செய்த இடத்துல புண் வந்துட்டு எனக்கு. அந்த புண் வடிவ மாறாம ஓப்பன் ஆகி அது ஒரு பிரச்சனை.
மாறல
இது வரைக்கும் அது போய்கொண்டுதான் இருக்குது என்ன அந்த பிரச்சனை.
இல்ல, இப்போ ஓரளவுக்கு ஓகே மாறிட்டுது.
இப்ப எங்கட முப்பத்தொன்னு ஃபங்க்ஷன் செஞ்சாங்க. அதே எனக்கு பெரிய கனவு அந்த முப்பத்தொன்னு செய்ய வேணும் பிள்ளைக்கு. ஏன்னா சின்ன இந்த போட்டோ ஒன்றுமே இல்லை, அந்த போட்டோ எனக்கு எந்த பிள்ளைக்கு அதெல்லாம் இருக்க வேணும்.
எங்கட தான் இல்ல, அதை பத்தி கவலையே இல்லை எங்களுக்கு.
எல்லாம் எந்த பிள்ளைக்கு இருக்கிற எல்லாம் நான் செய்ய வேணும். எல்லாம் மெமரிஸா வச்சிருக்கணும். எனக்கு புண் மாறாட்டி முப்பத்தொன்னு செய்ய முடியாத ஒண்ணு பயந்த ஒண்ணு நான் ஓகே கடைசி நேரத்துல ஏதோ
ஹாஸ்பிட்டல்ல தான் முப்பத்தொண்டு செய்யணுமென்று ஒரு எண்ணமும் இருந்தது.
ஓ அங்க இருக்கிற நர்ஸ் ஆக்களே சொன்ன, நீங்க எங்க தான் அடி முப்பத்தொன்னு செய்ய போறீங்க போல, சமைச்சு சாப்பாடு தந்துட்டு போங்க ஒரே அடியான்னு நக்கல் அடிப்பினோம். அப்படி அங்க இருந்து எல்லாருமே பழக்கமாயிட்டு நம்ம அந்த கொஞ்ச நாள்ல. ஓகே பிறகு வா கொண்டு வந்து முப்பத்தொன்னு செஞ்சுனாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸா வீடியோ எடுத்தனாங்க என்ன போடுவோம். அது
எடுக்க முப்பத்தொன்று வீடியோ நாங்கள் இன்னொரு வீடியோல போடுவோம். மற்றது இந்த காலப்பகுதியில இன்னும் நிறைய பேர் பார்த்து என்ன கேஜியாவை காணையில தனியாக தெரியுறீங்க அது ஏன்னா எங்கட ஊருக்கு திருவிழாக்களும் நடந்த சீசன் டைம் திரு கோயில்கள் நடந்த கோயில் வீடியோக்கள் எல்லாம் எடுக்கல, ஏன் எடுக்கல ஏன் எடுக்கல எல்லாம் குழந்தை தொடக்கூட கோயில்களுக்கு போகக்கூடாது.
அது ஒரு சீசன் டைம்.
போய் எடுக்காம எனக்கு ஒருக்கா தேர் எடுத்தேனா நான் அதுவும் எனக்கு ஒரு மனசு உறுத்தலோட எடுத்தேன். அப்போ அது பிறகு எடுக்கவும் இல்லை. அப்படி நிறைய பிரச்சனை. மற்றவர் எங்களுக்கு கிடைச்ச பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா பேர் வைக்கிறது.
பேர் வைக்கிறது நான் முந்தி பேபி பிறக்க முதல்ல ஆம்பளை பிள்ளைன பேர் பொம்பளை பிள்ளைன பேர் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருந்தேன் நான். ஆனா அது என்னன்னா நாங்க நம்பர் கூ இலக்கங்கள் பார்த்து தானே வைக்கிறது. அப்ப வாக்கு வந்தது தானாவும் தீனாவும் வந்தது.
ம். தீனா மற்ற வடமொழி ஷோவும் சேயும் வந்தது. எங்களுக்கு வடமொழி ஷோ சே எங்களுக்கு வேண்டாம், விருப்பம் இல்லை.
ஓ அது வைக்க விருப்பம் இல்ல.
அப்ப தானா தீனா ரெண்டுலையும்
சுத்த தமிழ்ல வைக்கணும் பண்றதுதான் எங்களோட உண்மையான விருப்பம்.
சுத்த சுத்த தமிழ்ல வைக்கணும். ஆனா ரெண்டு பேருமே ரெண்டு பேர்லயுமே நிறைய பேரை தேடி தேடி பார்த்தா முழுக்க சமஸ்கிருதத்துல வருது.
எல்லாம் அப்படிதான் வந்தது.
சரி
நாங்க கூகுள்ல தேடின முழுக்க சமஸ்கிருத பேர் தான்.
சரி, முதல் நாங்க ஒரு பேரை வச்சோம். என்ன பேர் கேள்வி சரியா?
முதல் தியாஸ்ரீ என்று வச்ச நாங்க.
முதல் பேர் தியாஸ்ரீ என்று வச்சோம். ஸ்ரீ நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேர் தியாஸ்ரீ. தியான்றது தமிழ் பேராண்டு பார்த்தா அது சுவர் தமிழ் பேராண்டு இல்லை. தமிழ் பேர் உண்மை அந்த இலக்கியங்கள்ல வர தமிழ் தியாண்டு ஒரு பேரும் இல்லை என்ற மாதிரி தான் வந்துச்சு.
அது ஒரு சமஸ்கிருதம்.
ஸ்ரீ என்றா சமஸ்கிருதம். அந்த கூட்டெழுத்துக்களும் இருக்குன்னு ஆறு இலக்கத்துல வருவோம்னு சொல்லி அப்ப
ஆறு நம்பர் வரணும். அப்புறம் கடைசியா நாங்க வச்ச பேர் நம்பர் பார்க்காம தான் வச்ச நாங்க.
அப்ப அது தியாஸ்ரீ என்று வச்சோம். அது சரி, ஒரு கிழமை அதுதான் பேரா இருந்துச்சு. பிறகு பார்த்தா அது ஒரு ஆம்பளை பேரண்டும் எனக்கும் அது எனக்கு அது தமிழ் இல்லை, அந்த பேர்ல தமிழ் இல்லை, அதால எனக்கு அந்த பேர் பிடிக்கல. அப்புறம் என்ன பேர் வச்சது?
அப்புறம் கடைசியா பல இப்ப நாங்க வச்ச பேர்
தன்வி. தன்வி நிறைய பேரோட பேருங்க தான் தன்யா, தன்யஸ்ரீ என்றெல்லாம் யோசிச்சு நாங்க
தன்யா, தன்வி, தியானிகா அந்த கணக்க
நிறைய. ஆனா ஒன்றுலையுமே தமிழை காணையில எனக்கு இல்லையா.
தமிழ் காணையில. மற்றது எங்களுக்கு பிடிச்சாலும் மற்ற ஆக்களுக்கு பிடிக்கல.
ம் ம்
எங்களோட அப்பா அம்மா, சக்தியின் அக்காக்கள் அப்படி.
இப்ப நான் என்னன்னு சொன்னா எப்படி ஒரு ஐடியால இருந்தேன்னு சொன்னா, சரி சமஸ்கிருத பேர் வைக்கிறேன்னு சொன்னா அவளின் அந்த எழுத்துக்கள் நம்பர்கள் எல்லாம் சரியா இருந்தா சமஸ்கிருதத்துல வைப்போம்.
கூட்டன் ஓடுமன் கூட்டன் சரியா வரணும்னு சொன்னவர்.
அப்ப இந்த இல்ல இல்லாட்டி சமஸ்கிருதத்துல வைக்க கூட தமிழ எழுத்து நம்பர் சரி வராட்டியும் இது சரி வராட்டியும் தமிழ்ல வச்சா ஓகே. எனக்கு ரெண்டத்தான் ஒரு ஐடியா இருந்தது. எழுத்து அதுகள் சரியா இருந்தா சமஸ்கிருதத்துல வைக்கணும், இல்லாட்டி தமிழ்ல வைக்கணும். அந்த வேளை நான் திகழ் கவி என்ற ஒரு பேரை சொன்னேன். திகழ் கவி, திகழ் கவி நல்லா இருக்கு. திகழ் கவி, திகழ் கவி என்றைக்கு நல்லா இருக்கு. ரெண்டு பேர் திகழ் கவி. அப்ப அது ஒரு அர்த்தமான பேர், கவிகளில் திகழ்ந்தவன் இந்த மாதிரி ஒரு அர்த்தம் வரும், நல்ல பேர். அதுக்கும் பிடிக்கல நினைச்சிடான். கடைசியா ஒரு பேர் வச்ச நாங்க, அது நாங்க உங்களுக்கு சொல்ல மாட்டோம், அது சர்ப்ரைஸ்.
பிறகு
ஏன்னு சொன்னா அது வேற லெவல்ல நாங்க சர்ப்ரைஸ் பண்றோம். அந்த பேரு
அதை எதிர்பார்க்காம நல்ல நல்லா அமைஞ்சிட்டு அந்த பேர்.
அமைஞ்சிச்சு. நல்ல பேர் வச்சுனா தமிழ் பேர் தான் வச்சு நாங்க. தீனாவில அந்த பேர் ஆரம்பித்தது, அதை உங்களுக்கு சொல்றோம். இப்ப என்ன
சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களை கிட்ட இருக்கிற ஆக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்ப என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொன்னா அவ எழு எழும்பி அழுது இப்ப போய் நாங்க இதாண்டிட்டு வந்துட்டோம்.
வளமையா நாங்க வீடியோ எடுக்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றோம் நாங்க.
ம்
இனித்தான் எங்களுக்கு உண்மையான கஷ்டம் இருக்க போகுது. மாமி இருக்கிறதால பரவாயில்ல.
எல்லாம் அவாக்கு கனடா டைம், அவ கனடா இருக்கிற மாதிரி இப்ப பகல்ல நித்திர கொள்வா.
இரவில் எழும்பி அழுவா.
சக்திக்கு விளங்குது எப்படி என்ன இரவில் அழுகிறது. இப்ப சக்தி அரைவாசி நேரம் வச்சிருப்பேன், நான் அரைவாசி நேரம் வச்சிருப்பேன். அப்படித்தான் மேனேஜ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஓகே, இந்த சந்தோஷமான விஷயத்த நானும் வந்து சொல்ல வேணுமென்று நினைச்சேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னா நல்லா இருக்குமெண்டு. அதாலதான் இவ்வளவு நாள் சென்றுட்டு நாங்க வீடியோ போடுறதுக்கு. நான் எங்கட வீட்டேருந்து இங்க வாரத்துக்கு, இங்க வந்தது நேற்று ரெண்டு நாள் தான் ஆகுது நான் இங்க வந்தேன். ஓகே, இனி எங்கட வீடியோக்கள் வரும். ஆனா எங்கட பேபிய காட்ட மாட்டோம். மூன்று வயசுக்கு பிறகுதான் காட்டுறதா இருக்கிறோம். ஏன்னா அவாவை இப்பயே சோசியல் மீடியா கொண்டு வர விருப்பம் இல்லை.
இல்ல மூன்று வருஷத்துக்கு பிறகும் இல்ல, அது அவா விரும்பினா தான் வரலாம்.
ஆ ஓகே.
அவா சொல்லணும், நான் இவ இவ வேண்ட கட்டாயத்தின் பேர்ல பிறகு அவா வரக்கூடாதானே. அவா விரும்பினா தான் வரணும். மலையில போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆஹ் சொல்லுங்க வேற என்ன ஏதாவது?
அவாவை விரும்பினா ஓ அது சரிதான், அவாவை விரும்பினா வருவா சோசியல் மீடியாக்குள்ள.
ம் ம் ம்
மற்றபடி நாங்களா காட்ட மாட்டோம், என்ன காட்ட மாட்டோம்.
ம் மற்றது
ஆனா அவ அவாண்டு கண்டென்ட்ஸ் போட்டு கொண்டிருப்போம். அவ வளரும் வரைக்கும் என்னென்ன செய்யறோம். இப்ப அவாக்கு மொட்டை எடுக்கிறது, தோடு குத்துறதுல இருந்து எல்லாம் எல்லாம் போடுவோம்.
இல்ல நிறைய வீடியோக்கள் எடுத்து நாங்க போடுவோம்.
அவ மட்டும் காட்ட மாட்டோம்.
ம்
இனி நார்மலா நாங்க செய்யற மாதிரி எங்களோட சமையல் வீடியோக்கள், வேற வேற உடுப்பு கடைகள்ல போய் எடுக்கிறது, வேற வேற இடங்களுக்கு நாங்க போனா
ஆனா ஒரு மாதம் நான் ஃப்ரீயா இருந்தேன். இப்பதான் கொஞ்சம் அது சொன்னீங்களா?
என்ன நான் இல்லாம ஃப்ரீயா இருந்தவர்.
ஒரு மாதம் நான் ஃப்ரீயா இருந்தது. ம்
ஆனா சக்திக்கு வேலை கூட, அங்கேயும் வந்து பார்க்க வேணும், அடிக்கடி வரணும், ஓட்டம் போகணும், அதுதான் உங்களுக்கு கஷ்டம்.
ம்
இனி நாங்க இங்க இருக்கிறது பரவாயில்ல, எனக்கும் இங்க இருக்கிறது பரவாயில்லை.
சரி.
ஏன்னா சக்தி கொஞ்ச நேரம் வச்சிருப்பார், நான் கொஞ்ச நேரம் நிக்க கொள்ளலாம்.
இப்போ பார்ட்னர்ஷிப் மாதிரி பன்னெண்டு மணிக்கு முதல் நான் முழிச்சிருக்கேன்.
அதுக்கு பிறகு ஓ
நீங்க முழிச்சு என்னவா இரா குருவி மாதிரி இரவில தான் முழிச்சிருப்பா,
அழு முழிச்சிருந்தா பரவாயில்ல, அவ அழுவா, கத்தி கத்தி அழுவா, அதுதான் பிரச்சனை.
அழுவா.
முதல் ஆளைக்கெல்லாம் நானும் சேர்ந்து அழுகிறேன். நான் இப்ப பழகிட்டுது கொஞ்சம்.
சரி ஓகே, ஏன்டா இனி எழும்ப போறா, அதுக்கிட்ட நாங்க போ
இனி புது புது அனுபவங்கள் எங்களுக்கு இருக்குது, எல்லாத்தையும் நாங்க உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
பாயிரோ. அடுத்த வீடியோவா நான் உங்களுக்கு இப்ப அந்த முப்பத்தொன்று செய்து நான் கொஞ்சம் சிறப்பா சீரும் சிறப்புமா செய்துறாங்க.
செஞ்சனாங்க, அதுவும் பெரிய கஷ்டப்பட்டு செஞ்சனாங்க.
ஆஹ் உண்மையா சரியான கவலை என்னன்னு சொன்னா, நான் முப்பத்தொன்றுக்கு அழைப்பு விடுக்கணும்னு யூடியூப்ல எல்லாருக்கும் நினைச்சேன் நான். ஏன்டா எனக்கு டவுனுக்கே நிறைய பேர் கண்டு கேட்டவ, எனக்கு யாருண்டே தெரியாத ஆட்கள் எல்லாம் கண்டு ஒரு ஆள் கண்டு என்ன டவுனுக்கு யூகேல இருந்து வந்தவா கண்டு கேட்டா, உங்களுக்கு என்ன பிறந்த குழந்தை பிறந்தன்னு சொல்லி நான் சொன்னேன், இப்படி பொம்பளை பிள்ளைண்டா. தந்த ஹஸ்பண்டுக்கும் தனக்கும் சண்டையா, பொம்பளை பிள்ளை பிறக்கும் ஆம்பளை பிள்ளை பிறக்கும். அந்த அவைக்கெல்லாம் நான் அந்த சொல்லாம வந்துட்டேன். நான் சொன்னா முப்பத்தொன்று இந்த டேட்ல இருக்கேன்னு சொல்லி எந்த அட்ரஸ் அதுகள் எல்லாம் கொடுக்கல. அப்ப சரியா கவலைப்பட்டான். நிறைய பேர் கேட்டவ நான் முதலே சொல்லி செய்திருக்கலாம்ன்ற ஒரு, ஆனா டைம்கள் அமையல, அதுகளால திடீரென்னு செய்யக்கூடியதா போச்சான்.
கொஞ்சம் இதாகத்தான் செஞ்சனாங்க எங்களோட சொந்தக்காரர் ஊருக்காரர் எல்லாரும் வந்தவ.
அதான் சொன்னேன், இந்த பேர் வைக்கிற ப்ராசஸே ஒரு மாதம் இழுத்து இருபத்தஞ்சாவது நாள் தான் உங்களுடைய பேர் வச்சேன் நான்.
ஓ அந்த வகையில சரியான சந்தோஷம் என்ன எங்களுக்கு.
வகையில சரியா ம்
இனி எங்களோட லைஃப் வந்து வேற மாதிரி போக போகுது. இவ்வளவு நாள் ரெண்டு பேருக்கு நடுவில் போய் கொண்டு வந்தாரு, இனி நாங்க மூன்று பேர் என்ன சக்தி
ம் மூன்று. இனி வளமையாக தொடர்ந்து வீடியோ வரும் என்று நான் நம்புறேன். சரியா?
நானும் நம்புறேன்.
சரி, ஓகே. எங்களோட வீடியோ பார்த்தோன்றது நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீ தகவல் எல்லாம் நானே உங்களுக்கு சொல்றோம்னு சொன்னா எல்லாருமே எங்களோட உறவினர் மாதிரி தானே. இந்த உண்மையாவே அது எப்படின்னு சொன்னா எங்க கண்டாலுமே எங்க இருந்தாலுமே உடனே வந்து விசாரிக்கிறது, கதைக்கிற, சொந்த எங்களுக்காக நிறைய இதுகள் செய்கிறது.
சொந்தக்கார மாதிரி சொந்தங்கள் தான் எல்லாமே.
அந்த வகையில் அப்ப நீங்களும் எங்களோட சொந்தாங்க.
மற்றது எல்லாருமே நான் வீட்டை இருக்கேன் தான் கணக்க பேர் போன்ல சொன்னவ தான் தங்களுக்கு சரியான விருப்பம் எங்கட இது பாக்குறது, நான் வரையில மிஸ் பண்றோம் எல்லாம் சொன்னவ.
ம் ம் கனாலம்.
இனி மிஸ் பண்ண மாட்டீங்க, நான் வருவேன்.
சரி, ஓகே. மறக்காம எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அடுத்ததா என்ன வீடியோ வரும்னு வெயிட் பண்ணி பாருங்க. வேற லெவல் வீடியோ வரும். வணக்கம்.
நன்றி.